தீவு பெருவெளி பகுதியில் மூன்று சிறுமிகள் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து இன்று மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
திருகோணமலை மூதூர் பெருவழி பகுதியில் மூன்று சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மட்டக்களப்பு கதிரவெளி பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. கதிரவெளி பிரதேச மக்கள், பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மட்டக்களப்பு திருகோணமலை பிரதான வீதியை மறித்ததால் சிறிது நேரம் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டது.
இந்த துஷ்பிரயோகத்துக்கு இதுவரையில் அரசாங்கமோ கிழக்கு மாகாண சபையோ எதுவிதமான ஒரு கண்டனமோ எதிர்ப்புகளோ இதுவரையில் வெளியிடல. இந்த நீதித்துறையிலையும் நீதிகள் புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான பாடசாலை மாணவர்களுக்கு எதிரான வன்முறைகளையும் பாடசாலை மாணவர்களுக்கு எதிராக நடக்கின்ற துஷ்பிரயோகங்களையும் அவ்வாறான துஷ்பிரயோகங்கள் புரிபவர்களுக்கு கடூழிய சிறை தண்டனையாக மரண தண்டனையும் விதிக்க வேண்டும் என இந்த அரசை கேட்டுக்கொள்கின்றோம்.
தீயாட சம்பவம் நடந்த காலம் இருந்து இதுவரையில் நீதித்துறையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. ஆகவே இனிமேலாவதல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இப்படியான கொடுமையான காரியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் மகஜர் ஒன்று வாகரை போலீசாரிடம் கையளிக்கப்பட்டது.